வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடி வெள்ளியின் சிறப்புகளும் மற்றும் வீட்டில் செய்யும் வழிபாட்டிற்கு பலன் உண்டா அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுறதுனால இந்த மாதத்தில் எண்ணற்ற விசேஷ நாட்கள் வந்து வந்து கொண்டிருந்த போதும் ஆடியில் வருகின்ற வெள்ளிக்கிழமை மட்டும் மிகுந்த சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. இதையடுத்து அதன் சிறப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முக்கியத்துவம் பெறுகிற நிலையில் சூரியன் கடகராசியில் செல்கின்ற ஆடி மாதத்தை கற்கடக மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருகின்ற ஆடி மாதம் தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக இருப்பதோடு தேவர்களின் இரவு நேரமாக உள்ளது என்றும் புராணங்கள் கூறுகிறது. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் ஊற்றுதல், பொங்கல் வைத்து வழிபடுதல், பால் குடம் எடுத்தல், பூக்குழி இறங்குதல், அதாவது தீ மிதித்தல் போன்று பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் தமிழகம் முழுவதும் நடைபெறுது. ஆடி மாதத்தில் வரும் ஆடிப்பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு, ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி போன்றவைகள் ஆடி வெள்ளிக்கிழமையன்று வரும் பட்சத்தில் மிகவும் விசேஷமானது. ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகள் மிக விசேஷமானதாக இருப்பினும் ஆடி வெள்ளிக்கிழமைகள் தனி சிறப்பு வாய்ந்ததாகவும் கருதப்படுது. ஏனென்றால் ஆடி வெள்ளியன்று அம்பாள் குளிர்ந்த மனத்துடன் வேண்டும் வரங்களை தருவாள் என்பது காலம் காலம் காலமாக வரும் நம்பிக்கையாகும். ஆடி வெள்ளிக்கிழமையன்று கடைபிடிக்கும் விரதத்தை சுக்கிரவார விரதம் என்றும் கூறுவர். இந்த விரதம் இருக்கிறதுனால கன்னி பெண்களுக்கு திருமணமாகும் அப்படின்னும் சுமங்கலி பெண்களுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னும் கருதப்படுது. இந்த நாளில் அம்மனை எலுமிச்சை பழம், குங்குமம் கொண்டு வழிபட பெண்களின் மாங்கல்ய பலமும் அதிகரிக்கும் என்பதும் ஐதீகம். மேலும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரமும் கிடைக்கும். அதனால தான் ஆடி மாதத்தில் வரும் அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் அம்மன் கோவில்களிலும் பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் சென்று வழிபடுகின்றனர். குறிப்பாக ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையன்று வரலட்சுமி நோன்பாக கரு கடைபிடிக்கப்படுது. பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள் என்று பாரம்பரியமாக கூறப்பட்டு வருது. மேலும் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்துடன் சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள். ஆடி வெள்ளிகளில் முப்பெரும் தேவிகளுக்கும் முதல் வாரம் சொர்ண அலங்காரமும், இரண்டாவது வாரம் நவரத்தினங்களாலும், மூன்றாவது வாரம் பூ அலங்காரமும், நான்காவது வாரம் காய் அலங்காரமும், ஐந்தாவது வாரம் பழ அலங்காரமும் செய்வதும் வழக்கமாகும். அடுத்ததாக வீட்டில் செய்யும் வழிபாட்டிற்கு பலன் உண்டா அப்படின்றத பார்க்க போகிறோம்.
இன்றைய அவசர சூழலில் பெரும்பாலான வழிபாடுகளை வீட்டிலேயே செய்து விட்டுறோம். குடும்பத்தோடு கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யும் காலம் மாறிவிட்டது. அப்படி கோவிலுக்கு சென்றாலும் ஒருவர் மட்டும் சென்று வழிபாடு செய்கிறோம். இவ்வாறு வீட்டில் மட்டும் பூஜை செய்யும் பூஜையில் பலன் பெற முடியுமா என்ற கேள்வி பலருக்கும் இன்று இருந்து வருது. இறையருள் என்பது பூஜை நடைபெறும் இடத்தையும் வழிபடும் பக்தரின் மனதையும் பொறுத்தது. ஆலயங்களுக்கு சென்றால் அங்கு அமைதி நிலவும். மந்திர ஒலிகள் கோவிலில் ஒலிக்கப்படுகிறது. அங்கு மந்திரங்களின் அதிர்வலைகளால் ஒரு தெய்வீக சக்தி வெளிப்படுகிறது. நமக்கும் ஒரு மன நிறைவு கிடைக்கிறது. இந்த ஒரு சூழலை வீட்டிலேயே அமைக்கும் பட்சத்தில் குடும்பம் முழுவதும் நிறைவான பலன்களை பெற முடியும். அமைதியான சூழலை வீட்டில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதிகாலை நேரம் என்பது பூஜை வழிபாட்டிற்கு உகந்த காலம். குடும்பமாக இறை வழிபாடு செய்தால் தெய்வ சக்தி அதிகரிக்கும் என்பதும் ஐதீகம். குழந்தைகள் இருப்பின் அவர்களை விளக்கேற்ற கற்றுக் கொடுங்கள். காலை மாலை என இரு வேளைகளிலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். நல்ல சு சுகந்தமான நறுமணம் வீசினால் அங்கு தெய்வ சக்தி அதிகரிக்கும். தெரிந்த பாடல்களை பிழையின்றி சத்தமாக பாடி வழிபாடு செய்ய வேண்டும். மனதுக்குள்ளேயே முணங்கிக் கொண்டு பூஜை செய்வதை தவிர்ப்பது சிறப்பு. தீப தூப ஆராதனை செய்கையில் முடிந்தவரை குழந்தைகள் பாடுவது சிறப்பு. மந்திரங்கள் பாடல்களை பாடத் தெரியாதவர்கள் ஒலிநாடா பயன்படுத்தலாம். முடிந்தவரை அவசரத்தில் பூஜை வழிபாடு செய்வதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கலந்து கொள்வதும் அவசியம். இவ்வாறு வழிபாடு செய்யும் பட்சத்தில் நமது வீட்டிலும் தெய்வீக ஆற்றல் மேலோங்கி குடும்பத்தில் அமைதியையும் சுபிட்சத்தையும் உண்டாகும். நன்றி.